வணக்கம். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மீனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாத்தியங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. அவற்றில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மட்டும் இந்த ராசியில் அடங்குகிறது. இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் தனது தெய்வீக நகர்வால் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் படைப்பாற்றலில் வளர்ச்சியையும் அருள்கிறார். அதே சமயம் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் தன்னாய்வும் பொறுமையும் அவசியமாகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல்வேறு முன்னேற்றங்களை வழங்குகிறது. குரு பகவானின் அருள் படிப்பிலும் குழந்தைகளின் முன்னேற்றத்திலும் ஆன்மீக முயற்சிகளிலும் வெளிப்படுகிறது. மேலும் செவ்வாய் பகவானின் நகர்வால் தைரியமான முடிவுகளை எடுக்க வலிமை கிடைக்கிறது. புதன் பகவானின் சஞ்சாரம் தொடர்பாடல் திறனையும் பயண வாய்ப்புகளையும் அதிகரிக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உணர்வுபூர்வமான வளர்ச்சியை வலியுறுத்துகிறது. சூரிய பகவான் உறவுகளில் ஆழமான புரிதலையும் நெருக்கத்தையும் உருவாக்குகிறார். சுக்கிர பகவானின் அருள் கூட்டு முயற்சிகளில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் அதிகரிக்கிறது. இதனுடன் ராகு மற்றும் கேது பகவான்கள் வக்ர நிலையில் இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகளை கவனமாக கையாள வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகின்றனர். இந்த மாதத்தின் மிக முக்கியமான நிகழ்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம்பெயர்வதாகும். நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு நகரும் இந்த பெயர்ச்சி அறிவு வளர்ச்சியையும் குழந்தைகளின் முன்னேற்றத்தையும் ஆன்மீக முயற்சிகளையும் குரு பகவான் அருள்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்று சூரிய பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு நகர்ந்து ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு மாற்றம் செய்கிறார். இந்த இயக்கம் உறவுகளில் ஆழமான புரிதலையும் மாற்றத்திற்கான தயார் நிலையையும் உருவாக்குகிறது. செவ்வாய் பகவான் மாதத்தின் பெரும்பகுதியில் துலாம் ராசியில் எட்டாம் வீட்டில் தங்கி அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி அன்று விருச்சிக ராசிக்கு நகர்கிறார். ஒன்பதாம் வீட்டிற்கான இந்த நகர்வு தைரியத்தையும் பயணங்களையும் உயர்கல்வியையும் வலுப்படுத்துகிறது.
புதன் பகவான் இந்த மாதத்தில் மூன்று ராசிகளில் சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் இரண்டு நாட்கள், துலாம் ராசியில் இருபத்திரண்டு நாட்கள், விருச்சிக ராசியில் கடைசி வாரம். இதனால் தொடர்பாடல், வணிகம், பயணங்களில் மாறுபட்ட அனுபவங்களை அவர் அளிக்கிறார். சனி பகவான் மாதம் முழுவதும் வக்ர நிலையில் முதல் வீட்டில் தங்கி சுயமதிப்பீடும் பொறுமையும் அவசியம் என்பதை உணர்த்துகிறார். ராகு பகவான் பன்னிரண்டாம் வீட்டிலும் கேது பகவான் ஆறாம் வீட்டிலும் வக்ர நிலையில் இருந்து மறைமுக செலவுகள், ஆரோக்கியம், போட்டிகள் ஆகியவற்றில் விழிப்புணர்வை வலியுறுத்துகின்றனர். குரு பகவான் இந்த மாதம் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் சாதகமான ஆற்றலை வழங்குகிறார். படைப்பாற்றல் தேவைப்படும் துறைகளில் உள்ளவர்களுக்கு புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக முன்னேறும். கல்வி, ஆராய்ச்சி, ஆன்மீக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு விசேஷமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் பகவானின் நகர்வுகள் வணிக பேச்சுவார்த்தைகளுக்கும் புதிய ஒப்பந்தங்களுக்கும் ஏற்ற சூழலை உருவாக்குகின்றன. குறிப்பாக அவர் ஆழமான துறைகளில் தங்கும் காலத்தில் நிதி முதலீடுகள், காப்பீடு, கூட்டு வளங்கள் தொடர்பான முடிவுகள் சாதகமாக அமையும். செவ்வாய் பகவான் மாத இறுதியில் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நகர்ந்து உயர்கல்வி, தொலைதூர பயணங்கள், சர்வதேச வணிக வாய்ப்புகளை ஊக்குவிக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் அவசர முடிவுகளை தவிர்த்து பொறுமையுடன் திட்டமிடுவது அவசியம். நீண்டகால நோக்கு இந்த மாத வெற்றிக்கு வழிகாட்டும். நிதி விஷயங்களில் கவனமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. ராகு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். சனி பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் தங்கி உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். போதுமான ஓய்வு, சீரான உணவு, தொடர்ச்சியான உடற்பயிற்சி ஆகியவை இந்த மாதத்தில் அவசியமாகின்றன. மூட்டு வலி அல்லது எலும்பு தொடர்பான பிரச்சினைகள் உள்ளவர்கள் மருத்துவ ஆலோசனையை புறக்கணிக்காமல் இருப்பது நல்லது. கேது பகவான் வக்ர நிலையில் ஆறாம் வீட்டில் இருந்து மறைமுக நோய்களுக்கு எதிரான விழிப்புணர்வை வலியுறுத்துகிறார். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், பிராணாயாமம், யோகா போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் பெரும்பகுதி நேரம் தங்கி விபத்துகள் மற்றும் காயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டிய அவசியத்தை நினைவூட்டுகிறார். வாகன ஓட்டுதல், கூர்மையான கருவிகள் கையாளுதல் போன்றவற்றில் எச்சரிக்கை கடைபிடிக்கப்பட வேண்டும். சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் தங்கி உறவுகளில் இணக்கத்தையும் மனநிறைவை அதிகரிக்கிறார். இது மனநல ஆரோக்கியத்திற்கு சாதகமாக அமைகிறது.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சரியான உணவு பழக்கங்கள், நேரம் தவறாத தூக்கம் ஆகியவை இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றும். முன்பு விவரித்தபடி சுக்கிர பகவான் உறவுகளில் நல்லிணக்கத்தையும் மனநிறைவை அதிகரிக்கிறார். கணவன் மனைவி இடையேயான புரிதலும் பரஸ்பர மரியாதையும் வலுப்பெறுகின்றன. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இது நல்ல வாய்ப்புகளை அருளும் காலமாக அமைகிறது. குடும்ப விவகாரங்களில் பொறுமையான அணுகுமுறை அவசியம். சனி பகவான் வக்ர நிலையில் தங்கி உங்கள் பேச்சிலும் செயல்களிலும் சிந்தனையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துகிறார். சூரிய பகவான் குடும்ப உறவுகளில் ஆழமான மாற்றங்களை உருவாக்குகிறார். இது மேலோட்டமான உரையாடல்களை விட அர்த்தமுள்ள உரையாடல்களுக்கான நேரமாகிறது. பெற்றோர், உடன்பிறப்புகள், குழந்தைகள் ஆகியோருடன் தெளிவான தொடர்பாடலை பேணுவது முக்கியம். குரு பகவான் குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் படைப்பாற்றல் மேம்பாட்டிற்கும் ஆசிகளை வழங்குகிறார். செவ்வாய் பகவான் குடும்ப விவகாரங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். பழைய பிரச்சினைகளை அமைதியாக தீர்க்க இது சரியான காலமாகும். கேது பகவான் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். ராகு பகவான் தொலைதூர உறவினர்களுடன் தொடர்புகளை புதுப்பிக்க வாய்ப்புகளை உருவாக்குகிறார். குரு பகவான் இந்த மாதத்தில் நீண்டகால இலக்குகளை திட்டமிட சிறந்த வாய்ப்பை அருளுகிறார். ஆன்மீக முன்னேற்றம், அறிவு வளர்ச்சி, படைப்பாற்றல் திட்டங்கள் ஆகியவற்றில் முதலீடு செய்வதற்கு இது ஏற்ற காலமாகும். புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும், பயிற்சி வகுப்புகளில் சேரவும், மேற்படிப்பை தொடரவும் வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. புதன் பகவான் தனது நகர்வுகளால் பல்வேறு துறைகளில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உதவுகிறார். குறிப்பாக அவர் ஆழமான துறைகளில் தங்கும் காலத்தில் ஆராய்ச்சி, மறைமுக அறிவு, கூடுதல் வருமானம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் தங்கி சுயமதிப்பீடும் மறுசீரமைப்பும் அவசியம் என்பதை உணர்த்துகிறார். உங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் நேர்மையாக அறிந்து, கடந்த கால அனுபவங்களிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு எதிர்காலத்திற்கான திட்டங்களை மேம்படுத்துங்கள். செவ்வாய் பகவான் தைரியமான முயற்சிகளுக்கு ஆற்றல் வழங்குகிறார். உயர்கல்வி, சர்வதேச வணிகம், சட்ட விஷயங்கள் ஆகியவற்றில் முன்னேற்றம் சாத்தியமாகிறது. நிதி மேலாண்மையில் விவேகமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. ராகு பகவான் வக்ர நிலையில் தங்கி முதலீடுகள், சேமிப்பு, செலவுகள் ஆகியவற்றை கவனமாக திட்டமிட வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறார். ஊக வணிகம், அவசர கடன்கள் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது.
நீண்டகால பாதுகாப்பை உறுதி செய்யும் முதலீடுகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை பாதையை தெளிவுபடுத்தவும் உறுதியான திசையை நோக்கி நகரவும் சிறந்த வாய்ப்பாகும். சமூக உறவுகளில் இந்த மாதம் பல மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். சுக்கிர பகவான் புதிய நட்புகளை உருவாக்கவும் பழைய நட்புகளை வலுப்படுத்தவும் அருள்கிறார். சமூக நிகழ்வுகள், கலாச்சார திட்டங்கள், ஆன்மீக கூட்டங்கள் ஆகியவற்றில் பங்கேற்பது நன்மை தரும். உங்கள் கருத்துக்களை மரியாதையுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் கண்ணோட்டங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புதன் பகவான் தனது நகர்வுகளால் பல்வேறு சமூக வட்டங்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்புகளை உருவாக்குகிறார். தொழில்முறை நெட்வொர்க்கிங், சமூக ஊடக ஈடுபாடு, குழு செயல்பாடுகள் ஆகியவை முக்கியத்துவம் பெறுகின்றன. எனினும் சனி பகவான் வக்ர நிலையில் தங்கி அதிகப்படியான சமூக ஈடுபாடு உங்களை சோர்வடையச் செய்யலாம் என்பதை உணர்த்துகிறார். சமநிலையை பேணுவது அவசியம். தேவையான நேரங்களில் தனிமையை விரும்புவதில் தவறில்லை. குரு பகவான் படைப்பாற்றல் குழுக்களுடன் இணைவதற்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறார். கலை, இலக்கியம், aanmeegam சார்ந்த சமூக அமைப்புகளில் சேர்ந்து செயல்படுங்கள். செவ்வாய் பகவான் வெளிநாட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகளை திறக்கிறார். பல்வேறு கலாச்சாரங்களை புரிந்து கொள்ள மனதை திறந்து வையுங்கள். சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுங்கள். உங்கள் செல்வாக்கை நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்துங்கள். இது உங்கள் சமூக அந்தஸ்தை உயர்த்துவதோடு உள்ளார்ந்த மனநிறைவையும் தரும். குரு பகவான் இந்த மாதத்தில் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் சாதகமான ஆற்றலை அருளுகிறார். தியானம், மந்திர ஜபம், புனித நூல்கள் படித்தல் ஆகியவற்றில் ஆழமான ஈடுபாடு கொள்ளுங்கள். உங்கள் குரு அல்லது ஆன்மீக வழிகாட்டியிடமிருந்து அரிய அறிவை பெறும் வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. வேத ஜோதிடம், தத்துவ நூல்கள், புராண இதிகாசங்கள் ஆகியவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். இவற்றை படிப்பதும் கற்பதும் உங்கள் புரிதலை ஆழப்படுத்தும். சனி பகவான் வக்ர நிலையில் தங்கி சுய ஆய்வுக்கான சிறந்த நேரத்தை உணர்த்துகிறார். உங்கள் கர்ம வினைகளை புரிந்து கொள்ளவும் கடந்த கால செயல்களை மதிப்பீடு செய்யவும் இது உதவுகிறது. தவம், விரதம், நேர்மையான ஆன்மீக பயிற்சிகள் ஆகியவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராகு மற்றும் கேது பகவான்கள் வக்ர நிலையில் இருந்து முக்தி மார்க்கத்தில் முன்னேற உதவுகின்றனர். மோட்ச சிந்தனைகள் மனதில் இயல்பாக எழுகின்றன.
சுக்கிர பகவான் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாட்டை அதிகரிக்கிறார். கோயில் தரிசனம், சத்சங்கம், பஜனை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். செவ்வாய் பகவான் தர்ம செயல்களில் தீவிரத்தை ஊக்குவிக்கிறார். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்லவும், ஆன்மீக நூல்களை பரப்பவும், தான தர்மங்களில் ஈடுபடவும் இது சரியான காலமாகும். புதன் பகவான் ஆன்மீக அறிவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகளை உருவாக்குகிறார். ஆன்மீக விவாதங்கள், சாத்திர சொற்பொழிவுகள் ஆகியவை உங்கள் புரிதலை விரிவுபடுத்தும். அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிரம்பிய மாதமாகிறது. குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் தங்கி ஆன்மீக வளர்ச்சி, படைப்பாற்றல், குழந்தைகளின் முன்னேற்றம் ஆகியவற்றில் ஆசிகளை அருளுகிறார். சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தாலும் இது சுயமதிப்பீடும் ஆன்மீக முதிர்ச்சிக்கும் ஏற்ற காலமாகிறது. பொறுமை, விவேகம், பக்தி ஆகியவற்றுடன் நடந்து கொண்டால் இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக அனுபவிக்கலாம். தொழிலும் நிதியிலும் கவனமான திட்டமிடல் அவசியம். அவசர முடிவுகளை தவிர்த்து நீண்டகால நோக்குடன் செயல்படுங்கள். உறவுகளில் புரிதலும் பரஸ்பர மரியாதையும் வலுப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக பயிற்சிகளை ஆழப்படுத்துங்கள். சமூக உறவுகளில் சமநிலையை பேணுங்கள். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை வரவேற்கவும் உறுதியான முன்னேற்றத்தை நோக்கி நகரவும் சிறந்த வாய்ப்பாகும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.